இக்பார் மெடிக்கல் சார்பாக பாடி பாடிய ஒரு 1000 ரூபாயின் சார்பாக அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றவர்களே பாடிய மற்றவர்களே பாடிய மதிப்பிற்கு ஏ அ அதிபதியாமி கோட்மேன் தேங்கنا ராஜே

இருபத்தி இரண்டு வண்டிகள் இருபத்தி இரண்டு வண்டிகள் அனுமதி பெட்டி கே இணைந்த கம்பா மாலை எம்மாள் புறம் இணைந்த மூன்று எட்டிப்பட்டி இணைந்த நான்கு ஒன் ஐடி பத்தி ஐந்து கடிமையான போராள கடிமையான போராளாய் இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடிமையான போராட்டம் வடநாடுல அனுமட்டை பத்தி சம்பந்தராய் இந்த ஏஏ பத்தி ஊஞ்ச்iriya கம்பா ஜிகே பத்தி ஆச்ச காரடுமையான போராளனுடைய பிரிப்பட இருக்க கேகே பத்தி ஆச்ச எடி பத்தி செல்வம் இல்லை ஹலோ ஓரம் வந்து ஓரம்

வாங்க மாட பைக்காவை लेके வந்துடுங்க தள்ளி வந்துடுங்க வா வா கேக்க நல்ல பாப்பா நல்ல பாப்பா சோ இது பாருடியா கால்டு கடுமையான போற கட்டா கிட்ட மூத்ராமதி கிட்ட அப்டா ட்ராட் মারிவாங்க கடுடி தெக்கரா குறவாங்க தெக்கரா குறவாங்க கடுமையான போற வரேன் ஒரே

ஐ மடமாரலாம் அந்த மாதிரி பாய் பாய் முதலாவதாக கூடலூர் அஜி அலகாத் மதுரை மாவட்டம் போயிட்டு போயிட்டே போயிட்டு போயிட்டேன் போ <laughs> <laughs> கூடலூர் ரசி அண்ணகன் இணைத்து முதலாவதாக போட்டி வருகின்ற அமர்ராட்டி அப்பா செல்வி பாட்டி முதலாவதாக ரசி அண்ணகன் மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் போடு போடு அப்படியே போடு தம்பிடா ஏய் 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 வா நீங்கடா வாடா வாருங்க சத்திரா செல்புறடா தம்பிเด็ก ஆல் நிறைய ஓடி வந்துட்டே இருக்கு அதை டிபார்ட் பண்ணு ஏய் ஓடுடா சுன்னி ஓடுடா சுன்னி டொலி பாக்ரே கேளாய் சாயிது

புதுபி பிடிச்சி செல்வி தேவர் இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது போராட்டம் கடுமையாக போராட்டம்

பன்னாண்டி செல்விப்பட்டி பாபு தேவன் இணைத்து மூன்றாவது இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற மூன்றாவதாக செல்வம் நான்காவதாக நான் வந்திகடையானை ஐந்தாவதாக திங்கராசா புறறம் ஏற்றை இணைந்து ஐந்தாவதாக கடிமையான போராட ஏய் டியூலர் புறவா